அனுமன் சீதையை இலங்கையில் கண்டதாக ராமரிடம் கூறினான். பிறகு சீதை கொடுத்த சூடாமணியை ராமரிடம் கொடுத்தான். ராமர், லட்சுமணர், சுக்ரீவன், அனுமன் மற்றும் அனைத்து வானர படைகளும் தெற்கு நோக்கி பயணித்தனர். அனைவரும் மகேந்திர மலையை அடைந்தனர். அப்பொழுது இரவாகிவிட்டதால் அன்றைய பொழுதை மகேந்திர மலையில் கழித்தனர். இலங்கையில் அனுமன் சேதத்தை ஏற்படுத்தி சென்று விட்டான். ராவணன் ஏவலாட்களுக்கு மாளிகையை முன்பை விட பன்மடங்கு அழகாக்கும்படி ஆணையிட்டான். பிறகு அரக்கர்கள் பொன்னாலும் தங்கத்தாலும் நவமணிகளாலும் மாளிகையை முன்பை விட அழகாக்கினர். ராவணன் இவற்றைக் கண்டு அவர்களுக்கு பரிசுகளை அளித்தான். ராவணன் ஒரு ஆலோசனை கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருந்தான். அக்கூட்டம் அனுமனால் இலங்கைக்கு ஏற்பட்ட அழிவு பற்றிய ஆலோசனை கூட்டமாகும். அக்கூட்டத்திற்கு தனக்கு நெருக்கமானவர்களை தவிர வேறு யாரையும் அவன் அனுமதிக்கவில்லை. அக்கூட்டத்திற்கு பலத்த காவல் ஏற்பாடு செய்திருந்தான். ராவணன் தன் அனுமதியின்றி எவரும் உள்ளே வரக்கூடாது என்றும் கட்டளையிட்டான். ஆலோசனை கூட்டத்தில் ராவணன், ஒரு குரங்கு என் வீரத்தையும் என் ஆற்றலையும் என் பெருமையையும் அழித்துவிட்டு சென்றுவிட்டது. இதை காட்டிலும் பெரிய அவமானம் வேறு என்ன வேண்டும்? இலங்கை நகரை எரித்துவிட்டு சென்றுள்ளது. இலங்கை நகரம் பெரும் அழிவை கண்டுள்ளது. எனக்கும் பெரும் அவமானத்தை ஏற்படுத்திவிட்டு அக்குரங்கு சென்றுவிட்டது. இவ்வளவு ஏற்பட்ட பின் நான் மட்டும் சிம்மாசனத்தில் கம்பீரமாக அமர்ந்திருக்கிறேன் என்று புலம்பினான். அனுமன் இலங்கைக்கு வைத்த தீ இன்னும் அணையக்கூட இல்லை. ஆனால் நாம் சுகமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த அனுமன் இலங்கைக்கு ஏற்படுத்திவிட்டு சென்ற அழிவினால் நம் படைகள், நம் உறவினர்கள் என அனைவரையும் இழந்துள்ளோம். இது என்னை மிகவும் காயப்படுத்திவிட்டது. ஆனால் அக்குரங்கை நாம் கொல்லாமல் விட்டுவிட்டோம் என்பது மிகவும் வருத்தத்தை தருகிறது என்று கூறி மிகவும் வருந்தினான். இதனை கேட்ட படைத்தலைவன் எழுந்து, அரசே, நான் முன்பே சொல்லியிருந்தேன். சீதையை கவர்ந்து வருவது மட்டும் ஒரு வீரனுக்கு அழகல்ல. நான் சொன்னதை அப்பொழுது நீங்கள் கேட்கவில்லை. கரனையும் நம் அரக்கர்களையும் கொன்று சூர்பனகையின் மூக்கையும் அறுத்த அந்த ராமலட்சுமணரை அன்றே கொண்டிருக்க வேண்டும். அப்பொழுது விட்டுவிட்டு இன்று வருந்துவது ஒரு பயனும் இல்லை. நாம் பகைவரை எதிர்க்காமல் இங்கு இன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பதில் என்ன பயன்? இப்படி இருந்தால் குரங்கு மட்டுமல்ல, சிறு கொசுவும் நம்மை எதிர்க்கும் என்றான். இவன் பேசிய பிறகு துன்முகன், மகாபார்சுவன், பிசாசன், சூரிய சத்ரு, வேள்வியின் பகைஞன், தூமிராட்சன் முதலான அரக்க வீரர்களும் எழுந்து பேசினார்கள். அரசே, எலிகளை கண்டு புலிகள் பயம் கொள்ளுமா? எங்களுக்கு அனுமதி தாருங்கள். நாங்கள் அந்த மனிதர்களையும் குரங்குகளையும் கொன்று தின்று வருகிறோம் என்றனர். அப்பொழுது ராவணனின் தம்பி கும்பகர்ணன் எழுந்து, நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கூறி அவர்களை அமர வைத்தான். பிறகு கும்பகர்ணன் ராவணனிடம் சென்று, உன் தம்பியாகிய நான் உனக்கு நல்லதை மட்டும்தான் சொல்வேன். நீ உன்னை உலகம் போற்ற வேண்டும் என்று நினைக்கிறாய். அவமானம் நடந்துவிட்டது என்று கூறுகிறாய். உன் மீது ஆசை கொண்ட மனைவிமார்கள் பலர் இருக்கையில் ராமலட்சுமணர் இல்லாத நேரத்தில் நீ சீதையை கவர்ந்து வந்துள்ளாய். இது நியாயமா? நீ என்று சீதையை கவர்ந்து வந்து இங்கு சிறை வைத்தாயோ, அன்றே அரக்கர்களின் புகழ் அழிந்துவிட்டது. தீய செயல்களை செய்துவிட்டு புகழ் கிடைக்கவில்லை என்று புலம்புவதில் ஒரு பயனும் இல்லை. நம் அரக்க குலத்திற்கு அழிவை தேடித் தரும் செயலை நீ செய்துள்ளாய்.
ராமர் தன் ஒரு அம்பினால் கரன் முதலிய 10,000 அரக்கர்களை கொன்றுள்ளான். மேலும் கும்பகர்ணன், அரசே, சீதையை ராமலட்சுமணரிடம் ஒப்படைத்து நல்லது செய்வாயாக. இல்லையேல் ராமன் நிச்சயம் நம்மை வெல்வான். அப்படி இல்லையேல் இதற்கு மற்றொரு வழியும் உண்டு. ராமனுக்கு முன்பு நாம் நம் அரக்கப்படைகளை அழைத்துக் கொண்டு ராமனிடம் போர் புரிந்து ராமலட்சுமரையும் அவர்களுடன் இருக்கும் வானர படைகளையும் அழித்து விடலாம். இதுதான் சரியான வழி என்றான். இப்படி கும்பகர்ணன் பேசியதை கேட்டு கோபங்கொண்ட ராவணன் அவன் கடைசியாக கூறிய ஆலோசனையை மட்டும் ஏற்றுக்கொண்டான். தம்பி கும்பகர்ணா, நீ நல்லது சொன்னாய். நாம் உடனே போருக்கு புறப்படுவோம். பகைவர் அனைவரையும் அழித்துவிட்டு திரும்புவோம். நம் படைகள் அனைவரையும் போருக்கு தயாராகும்படி கூறினான். அப்போது இந்திரஜித் எழுந்து, அரசே, புழுக்களை கொல்வதற்கு தாங்கள் செல்வதா? எனக்கு அனுமதி கொடுங்கள். நான் சென்று அவர்கள் அனைவரையும் அழித்துவிட்டு வருகிறேன் என்றான். அப்போது ராவணனின் தம்பியான விபீஷணன் எழுந்து, மகனே இந்திரஜித், நீ சிறு பிள்ளைத்தனமாக பேசுகிறாய். நீ இன்னும் அரச நீதிகளை நன்கு உணரவில்லை. அனுபவம் உடையவர்கள் முடிவு செய்வதை நீ முடிவு செய்யலாமா என்றான். விபீஷணன் ராவணனை பார்த்து, அண்ணா, எனக்கு தாய், தந்தை, அண்ணன், கடவுள் எல்லாம் நீங்கள்தான். உனக்கு ஆலோசனை சொல்லக்கூடியவர் நான் இல்லை என்றாலும் இவர்கள் கூறிய ஆலோசனை அனைத்தும் தங்களுக்கு தீமை அளிக்கக்கூடியவை. ஆதலால் நான் சொல்வதை கோபப்படாமல் கேட்க வேண்டும். இலங்கையை ஒரு வானரம்தான் எரித்தது என்று தாங்கள் நினைப்பது தவறு. சீதையின் கற்பின் திறன்தான் இலங்கை நகரை எரித்துள்ளது. தாங்கள் அதனை நன்கு உணர வேண்டும். இதை நீங்கள் நன்றாக ஆராய்ந்து பார்த்தால் ஒருவனின் பெருமை இழப்பதற்கு காரணம் பெண்ணாகத்தான் இருக்கக்கூடும். அண்ணா, குரங்குகள் என்று நீ அலட்சியம் செய்வது தவறு. குரங்காகிய வாலியினால் நீ அடைந்த துன்பங்களை நினைத்துப்பார். அவர்கள் மனிதர்கள்தான் என்று அலட்சியம் செய்கிறீர்கள் தானே. கார்த்தவீரியார்ஜுனன் உன்னை சிறை வைத்ததை மறந்துவிட்டாயா? கார்த்தவீரியார்ஜுனனை கொன்ற பரசுராமனை ராமன் வென்றதையும் நீ மறந்துவிட்டாயா? ராம லட்சுமணரை பகைப்பது உனக்கு தீங்கை விளைவிக்கும். உன் புகழும் உன் குலமும் அழிவதற்கு முன் நீ சீதையை ராமரிடம் ஒப்படைத்துவிடு. அவ்வாறு செய்வதுதான் உனக்கு நன்மை என்றான். இதை கேட்ட ராவணன் கோபத்தில் குலுங்க குலுங்க சிரித்தான். பிறகு ராவணன், என் வலிமையைப் பற்றி நீ அறிந்திருந்தும் அந்த மனிதர்கள் என்னை வெல்வார்கள் என்று கூறுகிறாய். நீ அவர்களை பார்த்து பயப்படுகிறாயா? இல்லை அவர்கள் மீது அன்பு காட்டுகிறாயா என்றான். ராவணனோ, நீ வாலியை வலிமை மிக்கவன் என்று கூறினாய். ஆனால் அவனிடம் போர் புரியும் எதிரியின் வலிமையை பாதி பெற்றவன் என்பதை மறந்துவிட்டாயா? அவனிடம் யார் போர் புரிந்தாலும் அவன் அவர்களின் வலிமையை பாதி பெற்று விடுவான். ராமனும் வாலியை மறைந்திருந்துதான் கொன்றான் என்பதை நீ மறந்துவிட்டாயா? நீ மட்டும்தான் அந்த மனிதர்களுக்காக மனமிறங்கி பேசிக் கொண்டிருக்கிறாய். உன் பேச்சை கேட்பதில் ஒரு பயனும் இல்லை. ஆதலால் நான் போருக்கு செல்வது நிச்சயம். படைகளே போருக்கு செல்ல தயாராகுங்கள் என்றான். விபீஷணன் மறுபடியும் ராவணனிடம், அண்ணா, நான் சொல்வதை கேளுங்கள். ஒப்பற்ற திருமால்தான் தேவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க அரக்கர்களாகிய நம்மை அழிக்க அவதாரம் எடுத்துள்ளார்.
ஆதலால் தாங்கள் போருக்கு செல்ல வேண்டாம் என்று ராவணனிடம் கெஞ்சி கேட்டான். விபீஷணன் கூறியதை கேட்ட ராவணன் மிகவும் கோபம் கொண்டான். விபீஷனிடம், நீ அந்த ராமனை திருமாலின் அவதாரம் என்று கூறுகிறாய். நான் இந்திரனை சிறையில் அடைத்தவன். தேவர்களை ஓட ஓட விரட்டினேன் என்பதை மறந்துவிட்டு பேசுகிறாய். உனக்கு என்னுடன் போருக்கு வருவது பயமாக இருக்கிறது என்றால் நீ இங்கேயே இரு என்று சொல்லி விபீஷணனை பார்த்து ஏளனமாக சிரித்தான். இதை பார்த்த விபீஷணன், அண்ணா, இந்த கோபத்தை குறைத்துக்கொள். திருமாலுடன் போரிட்டு மாண்டவர் பலர் உண்டு. அவற்றுள் ஒருவன்தான் இரண்யன் என்பவன். இரணியன் உன்னை காட்டிலும் பல மடங்கு வலிமை உடையவன். காசிப முனிவருக்கும் திதி என்பவளுக்கும் பிறந்தவன்தான் இரணியன். அவனின் தம்பி இரண்யாட்சன். இவன் மக்களுக்கு பெரும் துன்பங்களை செய்ததால் திருமால் வராக அவதாரம் எடுத்து அவனை கொன்றார். இதனால் கோபங்கொண்ட இரண்யன் திருமால் மீது கோபம் கொண்டான். இரண்யன் கடுமையான தவம் இருந்து பிரம்மனிடம் வரன் கேட்டான். தேவர்கள், மனிதர்கள், விலங்குகள், ஐம்பெரும் பூதங்கள், படைக்கலன்கள், பகல் நேரத்தில், இரவு நேரத்தில், வீட்டுக்கு உள் அல்லது வெளியில் தனக்கு இறப்பு என்பது வரக்கூடாது என வரம் பெற்றான். தான் பெற்ற இவ்வரத்தால் இவன் மக்கள் அனைவரையும் துன்புறுத்தினான். உலகத்தில் உள்ள அனைவரையும் தன்னை கடவுளாக வணங்கும்படி கட்டளையிட்டான். அனைவரும் பயந்து இரண்யனையே கடவுளாக வணங்கினர். அப்போது தேவேந்திரன் இரண்யனை பழிவாங்க நினைத்து இரண்யனின் மனைவி கருவுற்றிருந்த போது அவளை சிலகாலம் ஆசிரமத்தில் வைத்து நாரதர் மூலம் மகாவிஷ்ணுவின் மகிமைகளை அறிய வைத்தான். இதை அவள் வயிற்றில் இருந்த குழந்தையும் கேட்டு மகாவிஷ்ணுவின் பக்தனாகியது. அந்த குழந்தைதான் பிரகலாதன். அனைவரும் இரண்யனையே கடவுளாக வணங்கினார்கள். ஆனால் இரண்யனின் மகன் பிரகலாதன் மகாவிஷ்ணுவையே எப்பொழுதும் போற்றி வணங்கினான். அதை பொறுக்க முடியாத இரண்யன் தன் மகன் என்றும் பார்க்காமல் ஆயுதங்களைக் கொண்டு கொல்ல முயன்றான். தீயில் தள்ளிவிட்டும், கடலுக்குள் தள்ளிவிட்டும், நச்சுப்பாம்புகளை கடிக்க விட்டும் எத்தனையோ கொடுமைகளை செய்தான். ஆனால் எல்லா ஆபத்துகளிலிருந்தும் மகாவிஷ்ணு பிரகலாதனை காப்பாற்றினார். தன்னை எல்லா துன்பங்களிலிருந்தும் காப்பவர் ஹரி என்று அழைக்கப்படுகின்ற மகாவிஷ்ணுவேதான் என்று பிரகலாதன் கூறினான். அதை கேட்ட இரணியன், அந்த ஹரி எங்கே இருக்கிறான் என்று கேட்டான். அதற்கு பிரகலாதன், எங்கும் நிறைந்துள்ள இறைவன் இந்த தூணிலும் இருக்கிறார், துரும்பிலும் இருக்கிறார் என்று ஒரு தூணை காட்டினான். இரண்யன் ஆவேசத்துடன் தன் கையில் இருந்த கதாயுதத்தால் அந்த தூணை அடித்தான். அப்போது ஸ்ரீமன் நாராயணனாகிய மகாவிஷ்ணு சிங்கமுகமும் மனித உடலும் கொண்ட நரசிம்ம அவதாரத்தில் தூணை பிளந்து கொண்டு வெளிப்பட்டார். அவரை தாக்கப் பாய்ந்தான் இரணியன். நரசிம்மர் தன் நகங்களால் அவனது வயிற்றை கிழித்து குடல்களை உருவி மாலையாக அணிந்து கொண்டார். பூமியிலும் ஆகாயத்திலும் அவன் உடல் படாமல் தமது மடியில் வைத்துக் கொன்றார். அந்த நேரம் இரவுமின்றி பகலுமின்றி மாலை வேளையாக இருந்தது. மகாவிஷ்ணுவின் பயங்கரமான நரசிம்ம உருவத்தைக் கண்டு தேவர்கள் எல்லோரும் அருகில் வர பயந்து தூரத்திலிருந்தபடியே வணங்கினார்கள். பக்தன் பிரகலாதன் அவர் அருகில் சென்று இனிய பாடல்களை பாடி வணங்கினான். அப்போது ஸ்ரீ நரசிம்மர் தமது கோபம் தணிந்து அனைவருக்கும் அருள் புரிந்து மறைந்தார்.
கதையை சொல்லி முடித்த விபீஷணன் ராவணனை பார்த்து, அண்ணா, இக்கதையில் வரும் நரசிம்மர்தான் திருமால். ஆதலால் அவரை பகைத்து அழிவை தேடிக் கொள்ளாதே என்றான். ஆனால் ராவணன் விபீஷணன் கூறியதை எதையும் மனதில் கொள்ளவில்லை. இதை கேட்டு ராவணன் மிகவும் கோபம் கொண்டான். ராவணனோ, விபீஷணா, இந்த கதையில் வரும் பிரகலாதனும் நீயும் ஒன்றுதான். அவன் தன் தந்தையை கொன்று செல்வத்தை அடைந்தான். அதேபோல் நீ என்னை கொன்று இச்செல்வத்தை அடையலாம் என நினைக்கிறாய். அதனால்தான் அந்த ராமலட்சுமணர் மேல் உனக்கு பாசம் பொங்கி வருகிறது. இதற்கு மேல் நீ ராம லட்சுமணரை புகழ்ந்து பேசினால் உன்னை கொன்று விடுவேன் என்று விபீஷணன் மீது சீறினான். அது மட்டுமில்லை, எனக்கு ராமனிடம் சீதையை திரும்பி அனுப்பும் எண்ணமும் இல்லை. ஆதலால் நீ இங்கு இருந்து சென்றுவிடு. நீ என் தம்பி என்பதால் உன்னை கொல்லாமல் விடுகிறேன். இனியும் நீ எனக்கு உபதேசம் சொல்வதை நிறுத்திக்கொள். என் கண்முன் நிற்காதே, இங்கிருந்து சென்றுவிடு. இல்லையேல் உன்னை கொன்று விடுவேன் என்றான். விபீஷணனோ, ராவணா, நான் சொல்வதை கேள். நான் உனக்கு சொன்ன அறிவுரைகளை நீ உணரவில்லை. உனக்கு அழிவு காலம் வந்து கொண்டிருக்கிறது என்பதை மறந்துவிடாதே. நான் ஏதேனும் தவறாக சொல்லியிருந்தால் என் தவறை மன்னித்துக்கொள் என்று சொல்லிவிட்டு வான் வெளியில் பறந்தான். விபீஷணனுடன் அனலன், அனிலன், அரண், சம்பாதி ஆகிய 4 அமைச்சர்களும் உடன் சென்றனர். அண்ணன் ராவணன், நீ இங்கிருந்து போய்விடு, இல்லையேல் உன்னை கொன்று விடுவேன் என்று அச்சுறுத்தியதால் இலங்கையை விட்டு சென்று கொண்டிருந்தான். இனி என்ன செய்வதென்று தெரியாத விபீஷணன் ராமனிடம் தஞ்சமடைய புறப்பட்டனர். இப்படி விபீஷணன் சென்று கொண்டிருக்கும் போது மகேந்திர மலையில் வானரங்கள் அக்கரையில் தங்கியிருப்பதை பார்த்தான். பிறகு தன் அமைச்சர்களோடு இனி என்ன செய்யலாம் என்று ஆலோசித்தான். அவர்கள் அனைவரும் ராமரிடம் சென்று சரணடையலாம் என்றனர். பிறகு விபீஷணனும் அவனுடைய அமைச்சர்களும் மகேந்திர மலையை அடைந்தனர். அங்கு ராமர் சீதையின் நினைவில் வாடிக்கொண்டிருந்தார். சீதையை நான் எவ்வாறு காண்பேன்? இப்பெருங்கடலை நாம் எவ்வாறு கடக்கப் போகிறோம் என்று நினைத்து புலம்பிக் கொண்டிருந்தார். லட்சுமணர் ராமருக்கு ஆறுதல் கூறினார். விபீஷணன், இப்பொழுது இரவு நேரம் ஆகிவிட்டதால் நாம் இச்சோலையில் தங்கிவிட்டு விடிந்ததும் ராமரை காண செல்லலாம் என்றான். பொழுது விடிந்தது. ராமலட்சுமணன், சுக்ரீவன் மற்றும் அனுமன் முதலிய வானர வீரர்கள் ஆலோசனையில் ஈடுபட்டிருந்தனர். ராகவா, ராமா என்று கூறிக்கொண்டு ராமரை நோக்கி வந்து விபீஷணன் வந்து கொண்டிருந்தான். வானர வீரர்கள் விபீஷணனையும் அவனுடன் வரும் அமைச்சர்களையும் பார்த்தவுடன், அரக்கர்கள் இங்கே வந்துவிட்டார்கள், இவர்களை கொல்லுங்கள் என்று கூச்சலிட்டுக் கொண்டு அவர்களை நோக்கி ஓடினர். சில வானர வீரர்கள் இவன் ராவணனாகத்தான் இருக்கக்கூடும் என்று கூறினர். சில வானர வீரர்கள் ராவணனுக்கு 10 தலைகளும் 20 கைகளும் இருக்கும், ஆனால் இவனுக்கு 2 கைகள் தானே உள்ளது என்று கூறினர். சில வானர வீரர்கள் இவர்களை பிடியுங்கள், ராமரிடம் கொண்டு செல்வோம் என்றனர். சிலர் எச்சரிக்கையாக இருங்கள், இவர்கள் வானில் பறந்து சென்று விடுவார்கள் என்றனர். அனுமன் வானர வீரர்களின் கூச்சலை கேட்டு துமிந்தன், மைந்தன் என்னும் இரு வீரர்களை அழைத்து, அங்கே என்ன நடக்கிறது என்று அறிந்து கொண்டு வரும்படி கூறினான். பிறகு துமிந்தன் மைந்தன் சென்று கூட்டமாய் நின்று கொண்டிருந்த வானர வீரர்களையெல்லாம் விலக்கிக் கொண்டு வந்திருப்பது யார் என்று பார்த்தனர். அவர்கள் விபீஷணனின் அருகில் வந்து நன்றாக உற்று கவனித்தனர். பிறகு இவர்களை பார்த்தால் ஞானமும் அறநெறியும் உடையவர்கள் என்பதை தெரிந்து கொண்டனர். பிறகு விபீஷணனை பார்த்து, நீங்கள் யார்? எதற்காக இங்கு வந்துள்ளீர்கள் என்று கேட்டனர். விபீஷணனோ, நான் ராவணனின் தம்பி. நாங்கள் ரகு குலத்தில் பிறந்த ராமனின் திருவடியில் சரணடைய வந்துள்ளோம். நான் பிரம்மனின் பேரனான விபீஷணன் வந்துள்ளதாக ராமனிடம் சென்று கூறுங்கள் என்றான். நான் ராவணனிடம் அவன் செய்த தவறுகளை சுட்டிக்காட்டி திருத்திக் கொள்ளுமாறு அறிவுரை கூறினேன். ஆனால் அவன் என் மீது கோபங்கொண்டு உயிர் பிழைத்து இங்கிருந்து ஓடிவிடு, இல்லையேல் உன்னை கொன்று விடுவேன் என்று கூறினான். ஆதலால் நாங்கள் ராமனிடம் சரணடைய வந்துள்ளோம் என்றான். பிறகு துமிந்தன் மைந்தன் ராமனிடம் சென்று நடந்தவற்றை கூறினார்கள். விபீஷணன் தங்களிடம் சரணடைய வந்துள்ளான். அவர்கள் மிகுந்த கவலையுடன் காணப்படுகிறார்கள். ராவணன் அவர்களை விரட்டியடித்தாக கூறினார்கள். நாங்கள் அவர்களிடம் தங்களின் அனுமதியை பெற்று வருவதாக கூறிவிட்டு வந்துள்ளோம். அவர்களை இங்கே வர அனுமதிப்பதா? இல்லை, இங்கிருந்து அவர்களை விரட்டி அடிப்பதா? தாங்கள் உத்தரவு அளித்தால் அதன்படி நடப்போம் என்றனர். இவர்கள் சொல்வதை கேட்ட ராமர் எந்த ஒரு முடிவும் எடுப்பதற்கு முன் மற்றவர்களிடம் ஆலோசிப்பதுதான் சிறந்தது என்று எண்ணினார். ராமர் சுக்ரீவனை பார்த்து, சுக்ரீவா, விபீஷணன் அடைக்கலம் வேண்டி இங்கு வந்துள்ளான். அவனுக்கு அடைக்கலம் தரலாமா? இல்லை அவனை நிராகரித்து விடலாமா என்று கேட்டார். அதற்கு சுக்ரீவனோ, பெருமானே, விபீஷணன் நல்லவன் இல்லை. அவன் ராவணனை பகைத்துக் கொண்டு நம்மை காட்டிக் கொடுக்கத்தான் இங்கு வந்துள்ளான். அவன் நம்மிடம் வஞ்சனை செய்ய தான் இங்கு வந்துள்ளான் என்றான். ஜாம்பவானோ, பெருமானே, பகைவர்களை நம்முடன் சேர்த்துக் கொள்ளுதல் கூடாது. ராவணன் அன்னை சீதையை யாருமில்லா நேரம் பார்த்து கவர்ந்து சென்றுள்ளான். இவனோ ராவணனின் தம்பி. இவனை எப்படி நாம் நம்புவது? இவனை நாம் நிராகரிப்பதுதான் சிறந்தது என்றான். ராமர் படைத்தலைவன் நீலனை பார்த்து, உனது கருத்தை கூறுவாயாக என்றார். ஐயனே, அரக்கர்கள் மாய வேலைகள் செய்வதில் வல்லவர்கள். அரக்கர்களை நாம் ஒருபோதும் நம்பக்கூடாது. ஆதலால் நாம் விபீஷணனை நம்பக்கூடாது என்றான். அங்கதனோ, ஐயனே, தாங்கள் அனைத்தும் அறிந்தவர். அரக்கர்கள் தீய செயல்கள் செய்வதில் வல்லவர்கள். ஆதலால் நாம் அவர்களை நம்பக்கூடாது என்றான். இதேபோன்று மற்ற வானர வீரர்களும் விபீஷணனுக்கு தாங்கள் அடைக்கலம் தரக்கூடாது என்று கூறினர். ராமர் அனுமனை நோக்கி, உனது கருத்தை கூறுவாயாக என்று கேட்டார். அனுமன் ராமரை வணங்கி, எனது கருத்துப்படி விபீஷணனை தீயவன் என்று நான் கருதவில்லை. இங்குள்ள அனைவரும் விபீஷணனை நம்ப வேண்டாம் என்று கூறினார்கள். ராவணன் அழிவது நிச்சயம் என்பதை உணர்ந்து தான் விபீஷணன் தங்களை அடைக்கலம் தேடி வந்துள்ளான். நம்மிடம் அடைக்கலம் என்று தேடி வருபவர்கள் நமக்கு தீங்கு செய்வார்களா? நான் ராவணனின் அரசவையில் கொண்டு வந்து நிறுத்தப்பட்ட போது ராவணன் இவனை கொல்லுங்கள் என்று ஆணையிட்டான். அப்போது விபீஷணன், தூதர்களை கொல்வது பாவச் செயலாகும். இது நம் குலத்திற்கு இழிவாகும் என்று கூறினான்.
நான் இலங்கையில் இரவு நேரத்தில் சீதையை தேடிக்கொண்டு போகும்போது விபீஷணனின் மாளிகைக்குச் சென்றேன். அரக்கர்கள் பலர் மாளிகையில் மது பாட்டில்கள் நிரம்பிக் கிடந்தன. ஆனால் விபீஷணனின் மாளிகையில் பூஜைக்குரிய பொருட்கள் நிரம்பிக் கிடந்தன. விபீஷணன் அரக்கர் குலத்தில் பிறந்திருந்தாலும் அவன் நற்குணத்தில் சிறந்தவன். அன்னை சீதை அங்கு பாதுகாப்பாக இருக்கிறார் என்றால் அதற்கு விபீஷணனின் மகள் திரிசடைதான் காரணம். தந்தையைப் போல திரிசடையும் நற்குணமுடையவள். அதனால் தான் அவள் அன்னைக்கு உறுதுணையாக உள்ளாள். ராவணன் தங்களால் அழியக்கூடியவன் என்பதை நன்றாக அறிந்து தான் தங்களை சரணடைய வந்துள்ளான். பகைவனிடமிருந்து பிரிந்து வந்துள்ள விபீஷணனை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் பிறர் நம்மை ஏளனமாக அல்லவா நினைப்பார்கள். விபீஷணனை நாம் ஏற்றுக்கொள்வதன் மூலம் அரக்கர்களின் மாய வேலைகள் பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். அனுமன் சொன்னதை கேட்ட ராமர், நல்லது சொன்னாய் என்று அனுமனை பாராட்டினார். பிறகு ராமர் அனைவரையும் பார்த்து, அனுமன் சொல்வதுதான் சரி. விபீஷணன் நம்மை நோக்கி வந்த காலமும் நமக்கு ஏற்ற காலம்தான். நம்மிடம் அடைக்கலம் தேடி வருபவர்களை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இந்த தருணத்தில் சில வரலாற்றை கூறுகிறேன். பூலோகத்தில் வாழ்ந்த சிபி சக்கரவர்த்தியின் புகழ் தேவலோகத்தை எட்டியது. தேவேந்திரன் சிபியை சோதித்துப் பார்க்க அக்னி பகவானை அழைத்துக் கொண்டு பூமிக்கு வந்தான். இந்திரன் ஒரு கழுகு வடிவத்திலும் அக்னி ஒரு புறா வடிவத்திலும் வந்து சேர்ந்தார்கள். புறாவை துரத்தி கொண்டு கழுகு பறந்து வந்து சிபி சக்கரவர்த்தியின் அரண்மனையில் விழுந்தது. அந்த புறாவை கவ்வி கொண்டு போக முயன்றது கழுகு. இதை பார்த்த சிபி அதை தடுத்தான். கழுகோ, அரசனே, அந்த புறா என்னுடைய பசியை தீர்க்க வேண்டிய இரையாகும். புறாவை கீழே விடு என்றது. அதற்கு சிபி கழுகிடம், உனக்கு என்ன வேண்டுமோ கேள், அதை நான் உனக்கு தருகிறேன். ஆனால் புறாவை விட்டுவிடு என்று கூறினார். அரசே, புறாவின் எடையளவு மாமிசம் எனக்கு வேண்டும். அது மனித மாமிசமாக இருந்தாலும் பரவாயில்லை என்றது கழுகு. அதற்கு ஒப்புக்கொண்ட சிபி, உனக்கு தேவையானது புறாவின் எடையளவு மாமிசம்தானே, அதை நான் என் உடலிலிருந்தே வெட்டித் தருகிறேன் என்று கழுகிடம் கூறினார். ஒரு தராசின் ஒரு தட்டில் சிபி அந்த புறாவை வைத்து மறு தட்டில் தன் உடலிலிருந்து சிறு பகுதியை செதுக்கி எடுத்து வைத்தான். புறா அமர்ந்த தட்டு இறங்கவில்லை. எவ்வளவு வெட்டி வைத்தாலும் புறாவின் தட்டுக்கு சமமாக முடியவில்லை. கடைசியில் சிபி கழுகை பார்த்து, நானே தட்டில் ஏறி அமர்ந்து கொள்கிறேன் என்று கூறிவிட்டு தட்டில் ஏறி அமர்ந்தான். உடனே புறா இருந்த தட்டு சமநிலையில் இறங்கிவிட்டது. உடனே கழுகு இந்திரனாகவும் புறா அக்னி தேவனாகவும் மாறினார்கள். உன்னுடைய கருணையையும் கொடைத்தன்மையையும் புரிந்து கொண்டோம் என்று வாழ்த்தி மறைந்தார்கள். ராமர், உங்களுக்கு நான் மற்றொரு வரலாற்றையும் கூறுகிறேன். ஒரு வேடன் காட்டில் வேட்டையாடச் சென்றான். அக்காட்டில் ஆண் புறாவும் பெண் புறாவும் அன்புடன் ஒற்றுமையாக வாழ்ந்து வந்தன.
ஒரு நாள் ஆண் புறாவுக்கு உடல் நலம் சரியில்லாமல் போனது. ஆதலால் பெண் புறா, நான் தனியாக சென்று இரை கொண்டு வருகிறேன் என்றது. ஆண் புறா, நீ இரையை தேடி வெகு தூரம் செல்லாமல் சீக்கிரம் வந்துவிடு என்று கூறி அனுப்பியது. வேடன் மரத்தடியில் பொறிகளை போட்டு வலையை விரித்து வைத்திருந்தான். இதை அறியாத பெண் புறா இரையை எடுக்கப் போய் வலையில் மாட்டிக்கொண்டது. பிறகு அவ்வேடன் பெண் புறாவை தன் கூண்டில் அடைத்துக் கொண்டு விலங்குகளை வேட்டையாடச் சென்றான். இரவு சூழ்ந்தது. இடியும் மின்னலுமாக மழை பெய்யத் தொடங்கியது. வேடன் குளிரும் பசியும் தாங்க முடியாமல் ஆண் புறா இருக்கும் மரத்தடிக்கு வந்தான். பசியால் வேடன் அயர்ந்து தூங்கிவிட்டான். ஆண் புறா வெகு நேரம் ஆகியும் பெண் புறாவை காணாததால் மிகவும் வருத்தத்தில் இருந்தது. ஆண் புறா மரத்தின் கிளையில் அமர்ந்து கொண்டு வேடனின் கூண்டில் அடைபட்டிருந்த பெண் புறாவை பார்த்து ஒலி எழுப்பியது. அதற்கு பெண் புறா, நான் இங்கு சிறைப்பட்டு விட்டேன். இவ்வேடன் என்னை ஏமாற்றி வலை வைத்து என்னை பிடித்துக் கொண்டான். நம் வீட்டை நோக்கி வந்துவிட்ட இந்த வேடன் குளிரால் நடுங்குகிறான். இவனுக்கு வேண்டிய உதவிகளை செய்வாயாக என்று கூறியது. பிறகு ஆண் புறா, உன்னை இப்பிறப்பில் காண முடியாமல் போய்விடுமோ என்று எண்ணினேன். ஆனால் கடவுளின் கருணையால் உன்னை பார்த்து விட்டேன் என்றது. பிறகு ஆண் புறா வேடனின் குளிரை போக்க உலர்ந்த சுள்ளிகளை போட்டு தீமூட்டியது. பின் வேடன் பசியால் மிகவும் தவித்தான். உடனே ஆண் புறா வேடனை பார்த்து, வேடனே, இந்த ஆலமரம் நானும் உன் கூண்டில் அகப்பட்டிருக்கும் என் மனைவியும் வாழுமிடமாகும். எங்கள் இல்லம் தேடி வந்த நீ பசியோடு இருக்கக்கூடாது. ஆதலால் உன் பசி தணிய நீ என்னையே உண்டு கொள் என்று கூறி தீயில் விழுந்து மாண்டு போனது. இதை பார்த்த வேடன் புறாவின் அன்பைக் கண்டு மெய்சிலிர்த்தான். இந்த புறாவுக்கு இருக்கும் நற்குணம் நமக்கு இல்லையே என்று நினைத்து மிகவும் வருந்தினான். இனிமேல் நான் வேட்டையாட மாட்டேன் என்று கூறிவிட்டு கூண்டில் இருக்கும் புறாவை விடுவித்தான். பெண் புறா வேடனை பார்த்து, என் கணவனை இழந்து ஒருபோதும் என்னால் உயிர் வாழ முடியாது. உன் பசியை நீங்கிக் கொள்ள என்னையும் உண்டு கொள் என்று கூறி தீயில் விழுந்தது. வேடன் இப்புறாக்களின் அன்பைக் கண்டு அதிசயித்தான். புறாக்கள் கூட தம் இருப்பிடம் தேடி வந்தவர் பகைவராயிருந்தாலும் அடைக்கலம் கொடுத்து உதவியது என்றார். பிறகு ராமர் தேவர்கள் பாற்கடலை கடைந்த போது அதில் ஆலகால விஷம் தோன்றியது. ஆலகால விஷத்தின் கடுமை தாங்க முடியாமல் தேவர்களும் அசுரர்களும் சிவபெருமானிடம் முறையிட்டு வேண்ட சிவனும் அந்த விஷத்தை அப்படியே எடுத்து உண்டார். விஷம் முழுமையாக இறைவனின் வயிற்றில் இறங்கினால் எங்கே இறைவனிற்கு ஏதாவது தீங்கு நேர்ந்து விடுமோ என்று அஞ்சிய அன்னை பார்வதி தேவி இறைவனின் கண்டத்தை அழுத்த விஷமானது கழுத்திலேயே தங்கிவிட்டது. அன்று முதல் இறைவனும் திருநீலகண்டர் என்று அழைக்கப்பட்டார். இதை நாம் மறக்கலாமா? அது மட்டுமின்றி ராவணன் சீதையை கவர்ந்து சென்றபோது சீதையின் அலறலை கேட்டு ஜடாயு ராவணனிடம் போரிட்டு சிவன் வாளினால் தன் உயிரை மாய்த்தார். அத்தகைய ஜடாயுவின் கருணை திறத்தை நாம் மறக்கலாமா?
விபீஷணனுக்கு அடைக்கலம் தருவதால் ஏற்படும் நன்மைகள் தீமைகள் எதுவாக இருந்தாலும் அவனை நாம் ஏற்றுக்கொள்வதுதான் நம் கடமை என்றார் ராமர். ராமர், விபீஷணனுக்கு ஏன் அடைக்கலம் தர வேண்டும் என்பதற்கு உங்களுக்கு போதுமான விளக்கம் தந்துவிட்டேன் என்றார். பிறகு ராமர் சுக்ரீவனை அழைத்து, சுக்ரீவா, நீ சென்று விபீஷணனை என்னிடம் அழைத்து வா என்றார். சுக்ரீவன் விபீஷணன் இருக்கும் இடத்திற்கு சென்றான். சுக்ரீவன் விபீஷணனை கட்டி தழுவிக் கொண்டான். பிறகு சுக்ரீவன் மகிழ்ச்சியோடு ராமர் உன்னை அழைத்து வர என்னை பணித்துள்ளார் என்று கூறினான். இதை கேட்ட விபீஷணன் ராமர் இருக்கும் இடத்தை பார்த்து தொழுதான். பிறகு விபீஷணன், சீதையை கவர்ந்து சென்ற ராவணனின் தம்பி என்று தெரிந்தும் எனக்கு அடைக்கலம் கொடுக்க சம்மதித்தாரா? சிவபெருமான் நஞ்சை உண்டு நீலகண்டனாக மாறி பெருமை அடைந்தார். அதேபோல் இன்று ராமர் என் மீது காட்டிய கருணையால் நான் பெருமை அடைந்தேன் என்றான். பிறகு சுக்ரீவன் விபீஷணனை அழைத்துக் கொண்டு ராமர் இருக்கும் இருப்பிடத்திற்கு சென்றான். அங்கு விபீஷணன் ராமரை பார்த்து பரவசம் அடைந்து ராமரின் காலில் விழுந்து வணங்கினான். ராமர் விபீஷணனை இருக்கையில் அமரக் கூறினார். விபீஷணன், ராவணன் என்னை வெறுத்து ஒதுக்கியதும் நன்மைதான். அதனால் தேவர்கள் எவருக்கும் கிடைக்காத தங்களின் திருவடி எனக்கு கிடைத்தது என்றான். பிறகு ராமர் விபீஷணனிடம், விபீஷணா, இன்று முதல் நீ எனக்கு தம்பி ஆவாய். தசரத சக்கரவர்த்திக்கு 4 புதல்வர்கள். குகனுடன் 5 புதல்வரானார்கள். சுக்ரீவனுடன் 6 புதல்வரானார்கள். இன்று உன்னுடன் 7 புதல்வர்கள். இன்று முதல் எனக்கு 7 சகோதரர்கள். நீ கடல் சூழ்ந்த இலங்கை நகரை ஆட்சி புரிவாயாக என்று கூறி அருளினார். ராமர் கூறியதை கேட்ட விபீஷணன் ராமரை போற்றி வணங்கினான். பிறகு ராமர் தன் தம்பி லட்சுமணரை அழைத்து இலங்கையின் அரசனாக விபீஷணனுக்கு முடிசூட்ட பணித்தார். விபீஷணன் ராமரிடம், ராவணனின் தம்பியாகிய என் பாவங்கள் நீங்க தங்களின் பாதுகைகளால் எனக்கு முடிசூட்டுவாயாக என்று கேட்டான். விபீஷணன் கேட்டுக்கொண்டபடி ராமனின் பாதுகைகளால் விபீஷணனுக்கு முடிசூட்டப்பட்டது. பிறகு விபீஷணன் பாதுகைகளை தலையில் வைத்துக் கொண்டு ராமரை மகிழ்ச்சியோடு வலம் வந்தான். இதை பார்த்த அனைவரும் மகிழ்ச்சி கடலில் திளைத்தனர். பிறகு லட்சுமணன் விபீஷணனை அழைத்துக் கொண்டு தன் படைகள் தங்கியிருக்கும் இடங்களை காண்பிக்கச் சென்றான். அன்றிரவு வந்தது. ராமர் சீதையை நினைத்து மிகவும் வருந்திக் கொண்டிருந்தார். இதை பார்த்த சுக்ரீவன் ராமரிடம், நாம் செய்ய வேண்டிய செயல்கள் நிறைய இருக்க தாங்கள் ஏன் வருந்திக் கொண்டிருக்கிறீர்கள் என்றான். பிறகு ராமர் விபீஷணனை அழைத்து வரச் சொன்னார். ராமர் விபீஷணனை அமர வைத்து இலங்கை நகரின் அரக்கர்கள் அதன் காவல்கள் பற்றி சொல்லுமாறு கேட்டார். விபீஷணன் ஆதிசேஷனுடன் நடந்த பல பரீட்சையின் போது மேருகிரி மலையிலிருந்து சிதறடித்த மலைநகரமே இலங்கை நகரமாகும். இலங்கை நகரின் 4 வாயில்களிலும் கோடிக்கணக்கான அரக்கர்கள் காவல் புரிகின்றனர். மதிலின் உட்புறத்திலும் வெளிப்புறத்திலும் 1000 கோடி பேர் உறக்கமின்றி காவல் புரிந்து வருகின்றனர். இலங்கை அரண்மனையின் வாயிலை கண்ணிமைக்காமல் அரக்கர்கள் 64 கோடி பேர் காவல் புரிகின்றனர் என்றான். அடுத்த பதிவில் இலங்கைக்கு செல்ல பாலம் கட்டும் வானர வீரர்களை பற்றி பார்ப்போம். மறக்காமல் இந்த வீடியோ பற்றிய கமெண்ட்களை பதிவிடுங்கள். வாழ்க வளமுடன்.